मचाय நாமக்கல் மாவட்டம் வட்டம் கோப்பனம்பாளையம் பாண்டமங்கலத்தில் இருக்கிற சக்கரப்பட்டி சித்தர் கோயிலிருந்து பேசுகிறோம் நம்ம சித்தர் கோயிலில் குரு பூஜை விழாவானது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடக்க இருக்கு வி நிகழ்ச்சி நிரலானது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி மாலை வந்து சுவாமி திருவீதி உலா நடக்கும் எல்லாரும் வாங்க விழாவில் வந்து கலந்துக்கங்க அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு சதாசிவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் நடக்கும் அதை தொடர்ந்து யாக வேள்வி ஆரம்பித்து பதியான மகேஸ்வர பூஜை நடக்கும் மகேஸ்வர பூஜையோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா மகேஸ்வர பூஜையில கலந்துக்கிட்டு குழந்தை இல்லாதவங்க மடிப்பிச்சை வாங்கினாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குது இது வந்து கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக நடந்த ஒரு நிகழ்வு எல்லாரும் வாங்க வந்து விழாவில் கலந்துக்கங்க உங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன நிதியுதவி பண்ண முடியுமோ நிதியோ பொருளாவோ என்ன பண்ணுறீங்களோ உங்கள் மனசுக்கு தோன்றதை வந்து செஞ்சு இறைவனோட அருள் பெருமாறு வேண்டி வணங்கி கேட்டுக்கிறோம் அந்த அன்னைக்கு குரு பூஜை அன்னைக்கு சித்தரோட ஆசிர்வாதம் பெறுறது ரொம்ப நல்ல விஷயம் இதை வந்து தவற விடாமல் எல்லாரும் வந்து கலந்துக்கங்க ஓம் நமச்சிவாய் சிவாய நம